இன்னும் சில கணவன் மாதிரி என்ன குடும்பத்தை பார்க்க போதாது இல்லை என்றதால வெளிநாட்டுக்கு போயிடுறான் வெளிநாட்டுக்கு போனா எங்க இருக்கிறார் மாப்பிள்ள சவுதியில இருக்கிறார் இவங்க சவுதியில இருக்கிறார் கட்டார்ல இவங்களோட வசனம் எப்படி தெரியுமா கட்டார்ல டுபாயில டுபாய்க்கு சவுதி கட்டாருக்கு பேத்து பாருங்க எப்படி இருக்கிறாங்க துபாயில கிங் பகுதி இருக்கிற மாதிரியும் அப்துல்லா இருக்கிற மாதிரி இருக்கலாம் அவங்க இங்க இருக்கிறத விட கேவலமா இருக்கிறாங்க போன உடனே கேட்டீங்கன்னு போறாங்க இறக்கிறான் எத்தனை பானை நூறு இருநூறு பானை வீட்டுல வந்து திண்ட பிங்கான கழுகாதவன் அங்க போய் என்ன நடக்கும் யாரோ ஒருத்தன் சாப்பிட்டு போனத்தை எல்லாம் இறங்கி இறங்கி கழுகுவான் அவன் என்ன அவன் இவனை மாடு மாதிரி தான் மாறிதான் ஒரு சில நல்லவர்களை தவறியே சல்லி கொடுத்து இவனை எடுத்துக்கிறான் சரியாட்டா டைமுக்கு வேலை நடக்கணும் ஓய்வு எடுக்கலாம் இவன் தன்னை உருகி தண்ட நாட்டை நினைச்சு தண்ட ஊரை நினைச்சு தண்ட மனைவியை நினைச்சு தண்ட பிள்ளைகளை நினைச்சு உருகி உருகி தான் வேலையெல்லாம் செய்வான் அந்த வேலையை எல்லாம் செஞ்சு கஷ்டப்பட்டு கண்ணீர் வடிச்சு அதை முடியுது இது முடியாது திருப்பி திருப்பி வேலை ஆறுதலுக்கு யாரும் இல்ல குடும்ப உறவுகள் இருக்குதா இல்ல மாதிரி இருக்கிறாங்களா இல்ல மனைவிக்கிறாவா இல்ல புள்ளைக்கிறா ஒண்ணும் இல்லை இவன் கஷ்டப்பட்டு உழைச்சி அதுல இன்னமெல்லாம் நடந்து ரூமண்ட் போடுவா அஞ்சு ஆறு பேர் தங்குற ரூம் ஆயிருக்கும் ஒத்த நேபாள் ஒத்தம் வேணும் பங்களாதேஷ் ஒத்தம் இந்தியாத்த பாகிஸ்தான் பல மொழிகள் உணர்வுகள் வேற குணங்கள் வேற எல்லாத்தையும் சமாளிச்சு ஒத்தனை மனைவியோடு வாடுகின்ற நேரத்திலே இவ்வளோ பாடுபட்டான் இவங்க எல்லாரையும் சமாளிச்சுக்கண்டு கண்டு அவங்களோட குண இயல்புகள்லாம் சமாளிச்சுக்கிட்டு காலம் போகும் இப்படி எல்லாம் உழைச்சி கஷ்டப்பட்டு எல்லாம் முடிஞ்ச உறவு பெருநாள் கிட்ட வரும் பெருநாள் கிட்ட வரும் எப்படியாவது ஒரு ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் எடுத்து முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ரூபாய் பெருநாளை போடணும் ரெண்டு மூணு நாளைக்கு மத்தி போட்டுருவான் போட்டு சல்லிய போட்டாச்சா வீட்டுக்கு எத்தனை வந்து சேரும் நாற்பதாயிரம் அனுப்பிக்கிறாரு இங்க பாப்பா மாசம் பதினாயிரம் தானே சம்பாதிக்கிறோம் அனுப்புறா நாற்பதாயிரம் அறுபதாயிரம் எண்பதாயிரம் தொண்ணூறாயிரம் கட்டல் மாதிரி கொட்டுது போல என்னது அங்க கொட்டுது போலி நானும் போபிறேன் வெளிநாட்டுக்கு இவரு என்னது நானும் வெளிநாட்டுக்கு போபிறேன் அப்புறம் ஏஜென்சியை அழகிறது பார்த்து அவங்க என்னது இவன் எல்லாத்தையும் பெரிய பொட்டிகளும் அதுவும் இதுவும் சேர்த்து அனுப்புவான் மனைவி நினைக்கிறா அப்துல்லோட புல் ஃப்ரெண்ட் போல இவரு அவன் அனுப்புறான இவ்வளவு எங்க யார் வந்தாலும் பார்சல் புல்லா அனுப்பி வைக்கிறான் எல்லாம் முடிஞ்சு பெருநாளைக்கு மனைவி குந்திட்டு இப்போ அவன் என்ன செய்யறான் எல்லாம் அனுப்பி முடிஞ்சு அவன் எனக்கு பெருநாளோட புடுக்க யாரோட பேச அதான் சொல்லவேன் இவங்களோட பேத்து பேச இவங்களோட உறவாட ஒத்துறீங்களாங்க அங்க யாரும் இல்ல எல்லாம் முடிச்சுட்டு பெருநாள் காலையில எல்லா எல்லா பங்காளிகள் அவரோட முகத்தை பார்த்துக்கிட்டு நம்மளோட புள்ளர்கள் சந்தோஷமா அழிக்கிறாங்க அவள பார்ப்போம் என்னது மனைவி இவ்வளவு சல்லி அனுப்பிக்கிறான் ஒரு ஆயிரம் ரூபா போட்டு கோலண்டை எடு என்ன கோல் வரங்காண்டு பாத்திருக்கிறாங்களா வெளிநாட்டுல இருந்து வெளிநாட்டுல இருந்து கோல் வரங்க பாத்துறாங்களா இவ அப்படி கோல் எடுக்கிறா இவன் திருப்பி எடுக்க மாட்டான் ரெண்டு நாள் மூணு திருப்பி ஒரு கோல் என்ன நீங்க எடுக்கல என்ன நீங்க கோல் எடுக்கல அவனும் கொடை செல்ல மாட்டான் டைம் இருக்கல சல் இருக்கலாம் அப்படியா உனக்கு எவ்வளவு அவன் எல்லாத்தையும் மனைவியோட பே சந்தோஷமா இருக்கிறீங்களா புள்ள சந்தோஷமா இருக்கிறா மனைவி நீங்க சந்தோஷமா உடுப்பலை எடுத்தீங்களா அவளுக்கு எடுத்தீங்களா அங்க போங்க கட்டாயம் இங்கே போங்க ஃபோனை வச்சா அழுதுவான் எத்தனை பேர் அழுதுறான் தெரியுமா நான் பெருநாள் ஒரு தடவையில இருந்த அவர்களோடு அந்த நிமிஷம் தான் அந்த உணர்வுகள்லாம் சரியா வழங்கிச்சா அந்த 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 கணவன்மார் படுற கஷ்டங்கள் இந்த பெருநாள் அங்கதான் அந்த நேரத்துல அந்த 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 ஒரு சின்ன ரூமுக்குள்ள அத்தனை பேரும் அந்த மன அந்த தனது மனைவி மாறையும் தண்ட பிள்ளைகளை நினைச்சு படுற வேதனைகள் இருக்குதானே அது வெளிநாட்டு வாழ்க்கை என்ற தன்னை குடும்பத்தை இங்கிருந்து ஒட்டி திண்டோட வாழ்றது மிகச்சிறந்தது சகோதரர்களே கட்ட மாறின கோவில் எடுத்துக்கண்டு காலையில பகலையில நைட்ல அது கிடைச்சிச்சா இது கிடைச்சா உடுத்துட்டீங்களாண்டு அந்த அளவுக்கு வேதனைகள் கண்ணீர் குடும்பத்தை நினைச்சே கண்ணீர் இன்னும் சொல்லுவாங்க எப்படி தெரியுமா வந்து உம்ரா விசால வந்து பாஞ்சி வேலை செய்வாங்களே திருப்பி பேத்துக்கலாம் ஊருக்கு போற எண்ணம் உம்மாட்ட போகணும் மனைவி போகணும் குழந்தைகளை பார்க்கணும் என்ன போயலாம் போயண்ட என்ன அகப்படணும் அகப்பட்ட தானே போகலாம் அகப்பட்டா கூட அங்க அதை ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் அகப்படுறதுனால அத ஒரு தொழிலா மாத்திட்டான் இப்ப அத ஒரு தொழிலா மாத்திட்டான் சரபியாட ஒரு பாலம் ஒன்று இருக்குது அந்த பாலத்தை கீழே குந்தி கண்டிக்கணும் பிரிச்சு வச்சுக்கிறாள் இங்க பங்காளிக்காரங்கள நேபாளிக்காரங்கள பாகிஸ்தான்காரங்கள இந்தியாக்காரங்கள எல்லாம் இருந்து கொள்ளணும் போலீஸ் ஜீப்பால வரும் அல்லது பஸ் வரும் யாரை எடுத்துக்கிட்டு தெரியுமா ஐநூறு யாரு இருக்குதா பிடிச்சிட்டு நாட்டுக்கு அனுப்புறதுக்கு சட்டப்படிப்புல தூக்கி எல்லாரையும் அனுப்பாம இவ்வளவு பேர் இருக்குதால அவன் வந்து செய்வான் ஐநூறு ஆயிரம் ஐநூறு பொலிசிக்கு இவனுக்கு ஐநூறு ஐநூறு பொலிசிக்கு இவனுக்கு தான் அவன் எடுக்கிறது அப்ப அதுல நினைச்சவனே எடுக்க மாட்டான் அப்ப அவன் போறதுக்கு கூட இயல சட்டத்தாலை போல உண்டுக்கும் போகலாம பெருநாளையும் குடும்பத்தையும் உறவுகளை நினைச்சு படுற வேதனைகள் வந்த இறங்க கூட விளங்குமா சௌரலே அப்ப அவன் வரக்கூட என்ன நினைக்கிறான்டா நம்ம நல்ல வீட்டுக்கு சாப்பிடுற மாதிரி சிவங்க பொட்டிகளையும் அதையும் இதையும் எடுத்துட்டு வருவோம்னு நினைக்கிறான் வந்தா மனைவிமார்கள் அவருடைய வேதனையை கொஞ்சமும் அந்த இடத்தில் புரிந்து கொள்வது கிடையாது பெருநாள் நாள் வரும் சகோதரர்களை ஒரு தட ஒரு கோல் எடுத்து சந்தோஷமா பேசுவோம் என்னத்தையாவது சொல்லுவோம் என்பதெல்லாம் கிடையவே கிடையாது அவங்க படுகின்ற வேதனை நெருப்புக்கு முன்னாலையும் அது போன்ற இடங்களையும் மாடு மாறி உழைக்கிற வேதனைகள் சகோதரர்களை சிலர் வேலை செஞ்சு முடிச்சுட்டா கஷ்டப்பட்டு உழைச்சி வேலை செஞ்சு முடிச்சுட்டான் சம்பளம் கொடுக்குறான் இல்லை ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாள் போறேன் நாலா நாள் போறேன் ஏன் பெருநாள் கிட்ட வருது வீட்டுக்கு அனுப்ப வழி இல்லை மனைவியில கோல் அடிக்கிற வந்துட்டு எங்க அனுப்பலையா வரலையா என்ன நீங்கள் என்னது சவுதி போனி பேசாமல் எங்கேய்கலாமே இதெல்லாம் விளங்கப்பட தேலுமா இப்போ ஃபோனில் அதெல்லாம் வழங்கப்பட தேலாது அப்போ இது ரெண்டு மூணு நாள் நாலு நாள் அஞ்சு நாள் ஆறு நாள் அணைஞ்சி வழி இல்லை பக்கத்தில் உள்ளவன் ஒரு இருநூறு ஆள் வச்சிருப்பான் சரிந்தான் அம்பரி ஆள் அனுப்பி விட்டுக்கு அம்பாரு ஆலை அனுப்ப பண்ணுவான் அது என்ன அம்பாரு ஆள் ஆயிரத்து ஐநூறுவா வரும் இப்படியே ஒரு அஞ்சாறு படி மாட்டை அம்பாரு ஆலை எடுத்து வீட்டுக்கு அனுப்பி வைப்பான் அது ஒரு ஒரு பத்தாயிரமாக வந்து சேரும் பத்தாயிரம் அனுப்பிட்டார் அல்லது என்ன பத்தாயிரம் அனுப்பிக்கிறீங்க பத்தாயிரம் என்னத்துக்கு போதும் ஒரு வசனம் அப்ப இல்ல இவ்வளவுதான் இந்த பயன் இருக்குது ஒரே கட் போன இந்த நேரத்தில் அந்த கணவன் யார்கிட்ட அழுகுறது யார்கிட்ட வேதனை படுறது யாருக்கு அந்த எத்தனை ஆளுகள் அழுதிருப்பார்கள் தெரியுமா எத்தனையோ பேர் இங்கிருந்து அங்க போய் அங்க கலாச்சாரத்தை பார்த்து மாறல விரக்தியில சிகரெட்டுக்கு பழகப்பட்டான் வேற வழி இல்ல சிகரெட்டை ஊய் தடுறான் வேற வழி இல்ல படம் சீடி வேற வழி இல்ல சென்னல்கள் நியாயப்படுத்தல ஆனால் ஆறுதல்கள் விரக்தி விரக்தியான வாழ்க்கை நம்ம யார்கிட்ட சொல்ல என்ற கேள்விகளால் மாறி போயிருப்பதை பார்க்கிறோம் மாறி போயிருப்பது இளைஞர்கள் இருபத்தஞ்சு இருபத்தி எட்டு இருபத்தி முப்பது வயசுல உள்ளவர்கள் சகோதரர்களே இந்த கஷ்டம் எல்லாம் பட்டு தண்ட புள்ளையும் என்ன கேள்வி ஆண்ட கோல் எடுத்தா உடுப்பு வாங்கிட்டீங்களா பிள்ளைக்கு ஸ்கூலுக்கு அனுப்பிட்டீங்களா என்ன ரிசால்ட் நீங்க சாப்பிட்டீங்களா அந்த வீட்டுக்கு போனீங்களா இவங்களோட வீட்டுக்கு போனீங்க இதான் அவன் கேள்வி இந்த சந்தோஷத்துக்கு அவன் பேத்திக்கலாம் அவ்வளவுதான் யாருடைய ஒரு சந்தோஷத்துக்காக ஒருவன் போய் உழைக்கின்ற ஒருவருக்கு சுஜூது செய்வதாக இருந்தால் மனைவியை நான் சுஜூது செய்ய ஏவியிருப்பேன் மனைவியை நான் கணவனுக்கு சுஜூது செய்ய ஏவி இருப்பேன் என்று ரசூலுல்லா இல்லா அவர்கள் சொல்லி காட்டினார்கள் சகோதர இந்த உழைப்பு பகுதிக்கு தானே நிறைய பேரால் புரிந்து கொள்ளப்படாத ஒரு விஷயம் ஒரு கணவன் துடிச்சு உழுவுறதும் வேதனை படுறதும் இந்த உழைப்பு விஷயத்துல தான் தன்னை மனைவி தண்ட செலவீனங்களை சரியா புரிஞ்சு கொள்றா இல்ல தண்ட செலவீனங்களை சரியான முறையில் உணர்கிறார் இல்லை என்கின்ற அந்த வேதனை தான் நிறைய கணவன்மாருக்கு இருப்பதை பார்க்கிறோம் இந்த விஷயத்தில் பெண்கள் கணவனோடு என்னது மிக முறை நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் வல்மர் அது பெண்கள் இதா சல்லத் ஸலாத்தஹ அவருடைய கடமையான தொழுகையை தொழுதால் வ ஸாமத் கடமையான நோன்பை அந்த பிடித்தால் வா த ஜௌஜஹா கணவனுக்கு வழிபட்டால் அய்பாபின் சா சொர்க்கத்திற்கு எந்த வழியாலும் போயிவிடுவாங்க கணவனுக்கு கட்டுப்பட்டால் என்று சூருலா இசலாரி செலும் சொல்லி காட்டுகிறார்கள் சகோதரர்களே இது இரண்டாவதாக பெண்கள் கண்ணனுடைய விஷயத்தில் உணர வேண்டிய விஷயம் இது நான் தனித்தலைப்பாக பேச வேண்டிய அம்சம் சகோதரர்கள்